ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்பவே நல்லாயிருக்கோம். இது வந்து என்னுடைய முதல் வருஷ வரலக்ஷ்மி விரதம். நான் ஆகஸ்ட் 8ஆம் தேதி வரலக்ஷ்மி விரதம் வந்துச்சு. நான் வந்து அப்போ ஊருக்கு போயிட்டேன், என்னால் பண்ண முடியல. சரி, நம்ம அடுத்து வர வெள்ளிக்கிழமை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து வியாழக்கிழமை ஈவினிங் பண்ணிக்கிட்டு இருக்கேன். மொத்தம் இது விரதம் 3 நாள் இருக்கணும். வியாழக்கிழமை நான் விளக்கெல்லாம் எடுத்து மற்ற அந்த க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் முடிச்சிட்டேன். விளக்கெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு பொட்டு வச்சுக்கிட்டு இருந்தேன். என் ஹஸ்பண்ட் கொஞ்சம் அன்றைக்கி லீவ் போட்டார். லீவ் போட்டு வீட்டில் இருந்தார். எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. மா இலை தோரணம் எல்லாம் உள்ளே வெளியில் எல்லாமே அவர் ரெடி பண்ணி கட்டிக்கிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் அம்மனை ரெடி பண்ணி வைக்கிற சிம்மாசனத்தில் வந்து அரிசி மாவால் கோலம் போட்டுக்கிட்டு இருந்தேன். நம்ம நார்மலாக போடுற கோலமாக விட இதில் போடுறது ரொம்ப விசேஷம் இன்னைக்கு. அதனால் அதில் கோலம் போட்டு அதுக்கப்புறம் சாமி ரூமில் எல்லாமே கோலம் போட்டேன். தாமரை கோலம் வந்து நம்ம சாமி எங்கே வைக்க போகிறோமோ அந்த இடத்துல தாமரை கோலம் போடணும். ஏன்னா தாமரையில் தான் மகாலட்சுமி இருப்பாங்கன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நம்ம வெளியில் போட்டோம்னா வெளியிலேயே வந்து அம்மன் உட்காந்துறதா சொல்லுவாங்க. அதனால் நான் உள்ளே தாமரை கோலம் போட்டு வெளியில் அரிசி மாவால், நிலவாசலில் மட்டும் அது அரிசி மாவால் போட முடியல, மஞ்சள் தான் தடவி இருந்தேன். அதனால் இதுலேயே நார்மல் கோலமாவிலே அதில் மட்டும் போட்டு விட்டேன். போட்டு விட்டு அதுக்கப்புறம் கலசம் ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு உட்காந்தாச்சு. டைம் ஆயிடுச்சு ஏற்கனவே. பாப்பா வேறு இருக்காளா, அவளும் இடையில பார்த்துட்டு சமாளிக்கிறது பெரிய வேலையாக போயிடுச்சு. நம்ம எந்த ஒரு விசேஷம் பண்ணாலும் பிள்ளையார் வைக்கிறது ரொம்ப முக்கியம். அதனால் முதல்ல மஞ்சளில் பிள்ளையார் பிடிச்சி ஒரு வெத்தலில் வச்சியாச்சு. வச்சுட்டு நம்ம வச்சுருக்கிற சிம்மாசனத்தில் உங்கள்கிட்ட வெள்ளி தட்டோ இல்லை பித்தளை தட்டு இருந்துச்சுன்னா பித்தளை தட்டு போட்டுக்கலாம். என்கிட்ட அந்த மாதிரி எதுவும் கிடையாது. அதனால் நான் வாழை இலை தான் யூஸ் பண்ணேன். வாழை இலை போட்டு அதில் வந்து அரிசி நிரப்பிக்கணும். நம்ம என்ன வைக்கிற போகிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி அரிசி இது பண்ணிக்கலாம். நான் வந்து பித்தளையில் தான் சொம்பு வச்சுருந்தேன். ஒரு சிலர் வந்து படம் வச்சு வழி பண்ணுவாங்க. கலசம் வச்சா நம்ம வருஷம் வருஷம் பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சரி, நம்ம வருஷம் வருஷம் பண்ணிக்கலாம், அதை விட்டால் என்ன வேலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கலசம் வச்சே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கலசம் வச்சு தான் பண்ணேன் இந்த தடவை. ஒரு சிலர் அதில் தண்ணி ஊற்றி அதில் நிறைய திங்ஸ் எல்லாம் போட்டு அப்படி பண்ணுவாங்க. நான் இந்த வருஷம் வந்து அரிசி வச்சு தான் பண்ணுறேன். முதல்ல ஒரு செம்பு வச்சுட்டு அதில் வந்து அரிசி ஒரு முக்கால் பகுதிக்கு அரிசி நிரப்பிக்கணும். நம்ம வெத்தலையில் பிடிச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த பிள்ளையாரை ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுக்கணும். அதுக்கு ஒரு பொட்டு வச்சுட்டு அருகம்புல் ஒன்று பிள்ளையாருக்கு வச்சுட்டு நல்லா பிள்ளையாரை வேண்டிக்கிட்டு அடுத்து நம்ம கலசத்தை ரெடி பண்ணுறதை பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் எலுமிச்சம்பழம் ஒன்று போட்டுக்கிறேன். அதில் வந்து எந்த கருப்பு எதுவும் இல்லாமல் ஒரு எலுமிச்சம்பழம், விரலி மஞ்சள், அதுக்கப்புறம் ஒரு வெத்தலை, கொட்டைப்பாக்கு இருந்துச்சுன்னா போட்டுக்கலாம். நம்ம கொட்டைப்பாக்கு எனக்கு அன்றைக்கி கிடைக்கல, அதுக்கு பதிலாக நான் நார்மலாக அந்த பாக்கெட் பாக்கு தான் போட்டிருந்தேன். அப்புறம் 5 கிராம்பு, 5 ஏலக்காய், காசு வந்து 1 ரூபா நாணயம் வந்து 9 நாணயம், அதையும் நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். அப்புறம் காதோல கடுகுமணி, அப்புறம் நம்மள்ட்ட தங்க காசு இருந்துச்சுன்னா தங்க காசு போடலாம், வெள்ளி காசு இருந்துச்சுன்னா வெள்ளி காசு போடலாம். என்கிட்ட தங்க காசு கிடையாது. அதுக்கு பதிலாக நான் மோதிரம் போட்டிருந்தேன். தங்க மோதிரமும் வெள்ளி காயின் மகாலட்சுமி படம் போட்ட காயின் இருந்துச்சு, அதை போட்டிருந்தேன். அப்புறம் ஜாதிக்காய் மாசிக்காய் போட்டிருந்தேன். இது இல்லாமல் நம்ம பச்சை கற்பூரம் அந்த மாதிரி கூட போடலாம். பச்சை கற்பூரம்லாம் நான் போடலை, எனக்கு ஞாபகம் இல்லை. அதெல்லாம் முன்னாடி நினச்சிருந்தேன். நான் இதுதான் ஃபஸ்ட் டைம் பண்ணியிருந்ததால் நானே நிறைய சொதப்பலாக பண்ணிகிட்டு இருந்தேன். நான் நீங்கள் போட்டிங்கன்னா பச்சை கற்பூரம்லாம் உள்ளே போடலாம். இது வந்து நம்ம தேங்காய் வைக்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு வந்து நம்ம மாங்கொத்து வைக்கணும். மாங்கொத்து வைக்கணுன்றதே எனக்கு சுத்தமாக மறந்து போயிருச்சு. அதுக்கப்புறமா கலசத்தெல்லாம் வச்ச பிறகு தான் ஞாபகமே வந்தது எனக்கு. அதுக்கப்புறம் லைட்டாக தேங்காய் எடுத்து விட்டுட்டு நான் மாங்கொத்து வச்சுட்டேன். நீங்கள் தேங்காயை வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு வேளை பண்ணுறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு மாங்கொத்து வைக்கணும். மாங்கொத்து வச்சுட்டு அதுக்கு பிறகு தேங்காய் வைங்க. தேங்காய் வச்சுட்ட பிறகு இது அம்மனோட உருவப்படம் வந்து நான் வாங்கியிருந்தேன். இதை வைக்காமலும் வழிபடலாம். நம்ம சரி வருஷம் வருஷம் பண்ணணும்னு முடிவாயிருச்சு, வாங்கிரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வாங்கிட்டேன். வாங்கிட்டு இதை அந்த தேங்காயில் ஃபிக்ஸ் பண்ண பார்த்து அப்படியே தேங்காயும் அம்மனோட ஃபேஸும் அவ்வளோ அப்படி அப்படியே லட்சணமாக அப்படி பொருந்துருச்சு. எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு, என்ன இவ்வளோ இதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து அம்மனுக்கு வந்து நம்ம சாரி வச்சு இது பண்ணுறவங்களும் இருக்காங்க. நான் ஜாக்கெட் பீஸ் தான் வாங்கியிருந்தேன். அம்மனுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சிகப்பு கலரில் வாங்கியிருந்தேன் நான். வாங்கி நல்லா மடித்து அதை சுற்றி விட்டு ஒரு நல்லா பென் போட்டு விட்டுட்டேன். இதுக்கு முன்னாடி நான் இதை ட்ரை பண்ணி கூட பார்க்கல, எப்படி முன்னாடி கட்டி பார்ப்போம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். நான் அதுக்கு டைம் கிடைக்கவே இல்லை எனக்கு. சரி அப்போதைக்கு பார்த்துக்குறோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் தான் இருந்தேன் நான். சரி அப்படின்னு சொல்லிட்டு கட்டி இது பண்ணிவிட்டு ட்ரா பண்ணிவிட்டு பார்த்தா ரொம்ப இருந்துச்சு. இது எனக்கு தெரியல, யூடியூப்பில் தான் பார்த்தேன் நான், எப்படி இதை கட்டுறது என்னன்னு சொல்லிட்டு அம்மன் அலங்காரம் பண்ணுறது எல்லாமே அதில் தான் பார்த்தேன். அதை பார்த்து தான் பண்ணேன். ஃபஸ்ட் டைம் பண்ணும்போதே எனக்கு ரொம்பவே நல்லா வந்துருந்துச்சு. எனக்கு பார்க்க ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. அதுக்கப்புறமா அம்மனுக்கு மாங்கல்யம் நம்ம நார்மலாக அந்த கிழங்கு மஞ்சள்லையும் கட்டலாம், விரலி மஞ்சள்லையும் கட்டலாம். விரலி மஞ்சளில் ஒரு கொம்பு வச்ச மாதிரி இதில் 2 சுற்றி சுற்றி ஒரு முடிச்சு போட்டு மாங்கல்யத்தை கட்டி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தா இடையில நம்ம குட்டிஸ் தூங்கிக்கிட்டு இருந்தாங்க, சின்ன குட்டி, அவளும் வேற எந்திரிச்சிட்டா. அவங்க அப்பா இருந்ததால் எனக்கு கொஞ்சம் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. அதனால் அவளை அவர் பார்த்துக்கிட்டாரு. மாங்கல்யத்தை கட்டி விட்டு அதுக்கப்புறம் நகை செட்டு வாங்கியிருந்தேன். இது அம்மனுக்கு தோடு, நெத்திச்சுட்டி அந்த மாதிரி நிறைய இருக்குது. வாங்கணும்னு ஆசை தான். அதனால் என்னால் இந்த தடவை வாங்க முடியல. இது நான் திடீர் பிளான் பண்ணி பண்ணது தான் இது. ஏதோ என்னால் முடிஞ்சது ஏதோ பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு முடிஞ்ச அளவுக்கு சிம்பிளாக தான் பண்ணியிருந்தேன் நான். அப்புறம் நகை செட்டு இதுதான் கிடச்சிது எனக்கு.
ஏதோ என்னால் முடிஞ்சதை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி நகை செட்டு போட்டு விட்டு அதுக்கப்புறம் பூ எல்லாமே ரெடி பண்ணி போட்டு விட்டாச்சு. அம்மனை ரெடி பண்ணிட்டேன். ரெடி பண்ணிவிட்டு பார்த்த உடனே அவ்வளோ அழகாக இருந்தாங்க அம்மன். எனக்கு எப்படி உட்காந்து பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல் அப்படி இருந்துச்சு பார்க்கவே. சரி அம்மனை ரெடி பண்ணியாச்சு, நம்ம போய் ரெடி ஆயிடுவோம்னு சொல்லிட்டு போயிட்டேன். 6 to 7:30 தான் கௌரி நல்ல நேரம். நான் அதில் கேலண்டரை டெய்லி கேலண்டர் டைம் பார்த்து அதில் தான் இது பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் நாங்கள் போய் ரெடி ஆகிட்டு வந்தாச்சு. நம்ம வந்து இது நைட்டி போட்டுட்டு அப்போல்லாம் இந்த வித பூஜையை பண்ணக்கூடாது. அம்மனை எப்படி நம்ம அலங்காரம் பண்ணியிருக்கிறோமோ அதே மாதிரி நம்மளும் புடவையெல்லாம் கட்டி பூ கை நிறைய வளையெல்லாம் போட்டு அந்த மாதிரி நம்மளையும் அலங்காரம் பண்ணிக்கிட்டு வந்து தான் இந்த பூஜையை பண்ணணும். வந்து வெளியில் நம்ம வீட்டை பார்த்த மாதிரி அம்மன் சிலையை வச்சுட்டு அதுக்கப்புறம் விளக்கு ரெண்டு பக்கமும் குத்து விளக்கெல்லாம் வச்சுட்டு நல்லா தீப தூப ஆராதனை எல்லாமே போட்டுட்டு நம்மளுக்கு தெரிஞ்ச பாட்டு அம்மனை வரவேற்கிற அம்மனை அன்றைக்கி நம்ம வீட்டுக்குள்ளே அழைக்கிறோம். அழைக்கிறதால நம்மளுக்கு தெரிஞ்ச பாட்டு இருந்துச்சுன்னா பாடலாம். நான் வந்து டிவியில் பாட்டு போட்டு விட்டு நானும் எழுதி வச்சுருந்தேன் பாட்டு, அதை பார்த்து கொஞ்சம் பாடிட்டு அம்மனுக்கு நல்லா பூஜையெல்லாம் போட்டுட்டு இந்த கலசத்தில் எழுந்தருளி எங்கள் வீட்டுக்குள்ளே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மனை நல்லா மனசார வேண்டிக்கிட்டு நல்லா பூஜையை போட்டுட்டு நம்ம சாமியை உள்ளே எடுத்துகிட்டு போகணும். இதில் அம்மன் முன்னாடி வந்து நம்ம இந்த மங்களகரமான திங்ஸ் எல்லாமே அவங்களுக்கு வைக்கணும். கண்ணாடி, வளையல், பூ, பொட்டு இதெல்லாமே வைக்கணும். இது என்னால் வைக்கலை, நான் மறந்துட்டேன். எடுத்து வச்சுருந்தேன் தட்டில், ஆனால் எடுத்துகிட்டு வந்து வெளியில் வைக்கிறதுக்கு மறந்துட்டேன். நம்ம பூஜையெல்லாம் போட்ட பிறகு அதுக்கு பிறகு தான் கொண்டு வந்து வச்சுருந்தேன் வெளியில். பூஜையை முடிச்சுட்டு நம்ம சாமியை தூக்கிட்டு உள்ளே போகிறப்ப நம்ம வீட்டில் பெரியவங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட கொடுத்து தூக்கிட்டு போகிறது ரொம்பவே நல்லது. இங்கே நாங்கள் 2 பேர் தான் இருக்கோம், அதனால் நானே தூக்கிட்டு போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் தான் தூக்கிட்டு போனேன் உள்ளே. முதல்ல குத்து விளக்கெல்லாம் கொண்டு போய் உள்ளே எடுத்துகிட்டு போய் வச்சாச்சு. வச்சுட்டு அதுக்கு பிறகு அம்மனை தூக்கிட்டு வந்தேன். அம்மனை நம்ம தூக்கிட்டு வரும்போது நம்ம வீட்டு பக்கம் பார்த்த மாதிரி, இப்போ நம்ம அம்மன் சிலை எப்படி நம்ம வீட்டை பார்த்த மாதிரி வச்சுருக்கோமோ அதே மாதிரி நம்ம வீட்டை பார்த்த மாதிரி தான் அம்மனை நம்ம உள்ளே கொண்டு வரணும். அம்மனை உள்ளே கொண்டு வந்துரும்போது என்ன சொல்கிறது, எனக்கு அப்படி ஒரு சந்தோஷம், நம்ம அம்மனையே தூக்கிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு அது பார்க்கவே நான் எப்படி சொல்கிறதுன்னு தெரியலை. நான் நிறைய தடவை சாமியை பார்த்துக்கிட்டே இருந்தேன். நம்ம பூஜை நம்ம எப்படி மூட மாட்டோம் சாமியை வச்சுருந்தோம்னா, சில பேர் வெளியிலையும் வைப்பாங்க, நான் உள்ளே தான் வச்சுருந்தேன். அது ஒவ்வொரு தடவையும் நான் வெளியில் வரப்பெல்லாம் நின்று நின்று பார்த்துட்டே தான் போயிட்டு இருந்தேன். என் ஹஸ்பண்டும் அப்படி தான் நின்று நின்று பார்த்துக்கிட்டே தான் இருந்தார் அவரும். ஏன்னா பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்தாங்க அம்மன். உள்ளே கொண்டு வந்து வச்ச பிறகு அம்மனுக்கு நம்ம வந்தவங்களுக்கு ஏதாவது கொடுக்கணும் இல்லையா, நான் நெய்வேத்தியத்துக்கு வந்து இன்றைக்கி வெண்பொங்கல் தான் பண்ணியிருந்தேன். வெண்பொங்கல் எடுத்துகிட்டு வந்து நெய்வேத்தியத்துக்கு வச்சு படைச்சிட்டு மறுபடியும் உள்ளேயும் தீப தீப ஆராதனை எல்லாமே காமிச்சிட்டு நெய்வேத்தியம் பண்ணி அதை சாப்பிட்டுட்டு அன்றைக்கி வியாழக்கிழமை நைட் அவ்வளோதான், அது முடிஞ்சிருச்சு.
நெய்வேத்தியம் பண்ண பிறகு இருந்த பிரசாதத்தை நம்ம சாப்பிட்டாச்சு, அவ்வளோதான். ஒரு சிலர் வியாழக்கிழமை அம்மனை அழைக்கிறப்பையும் விரதம் இருப்பாங்க. நான் வந்து வெள்ளிக்கிழமை மட்டும்தான் விரதம் இருந்தேன். அதனால் நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு சாப்பிட்டுட்டு சாமியை நல்லா கும்பிட்டாச்சு. அன்னைக்கு அம்மனை அழைச்சி வீட்டுக்குள்ளே கொண்டு வந்து விட்டாச்சு. அதுக்கு அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை வந்து நான் விரதம் காலையிலேருந்தே விரதம் இருந்தேன். காலையில் பால் பழம் மட்டும் நம்ம சாப்பிட்டுக்கலாம், பழம் சாப்பிட்டுக்கலாம். நான் வந்து பால் மட்டும்தான் குடித்தேன். நான் இந்த மாதிரி விரதம் இதுக்கு முன்னாடி இருந்திருக்கேன், ஆனால் பழம்லாம் சாப்பிட்ருக்கேன். இதுதான் மொதல் தடவை நான் பால் மட்டும்தான் குடிச்சிருந்தேன், வேறு எதுவுமே குடிக்கல. காலையிலேருந்தே அதான் சாமிக்கு வச்சு படைச்ச, அம்மனுக்கு வச்சு படைச்ச பாலும் குடிச்சிருந்தேன். பானகம் வச்சு படைச்சிருந்தேன். காலையில் பால் வச்சு படைச்சிருந்தேன், மதியத்துக்கு பானகம் வச்சு படைச்சிருந்தேன். நம்ம 3 நேரமும் அதே மாதிரி தான் தீப தூப ஆராதனை காமிச்சு நல்லா அம்மன் பாட்டை போட்டுவிட்டு, உங்களுக்கு பாட தெரிஞ்சால் நீங்கள் பாடலாம், எனக்கு பாட தெரியாது. நான் டிவியில் தான் பாட்டு போட்டிருந்தேன். பாட்டை போட்டுட்டு நல்லா ஆராதனை காமிச்சு 2 நேரமும் நைவேத்தியம் பண்ணியாச்சு. அதுக்கு பிறகு காப்பு கயிறு ரெடி பண்ணி கட்டணும். காப்பு சரடு நம்ம கட்டணுங்களா, அதில் வந்து நம்ம 9 நூல் வச்சு 9 இழைகளால் கட்டணும். அதாவது அஷ்டலட்சுமி 8 சேர்ந்த மாதிரி அப்படி சொல்லுவாங்க. சேர்த்து அதோட இதையும் சேர்த்து 9 இழைகளால் கட்டணும்னு சொல்லுவாங்க. 9 நூல் எடுத்து அதில் 9 முடிச்சு போடணும். 9 முடிச்சு போட்டுட்டு மஞ்சளை நனைச்சி இந்த மாதிரி ஒரு பூவில் வச்சு நம்ம கட்டணும். கட்டி அதை காப்பு கயிறு எல்லாமே ரெடி பண்ணி நம்ம அந்த பிள்ளையார்ட்ட கொண்டு போய் வச்சாச்சு. இந்த ரிட்டன் கிஃப்ட்ஸ்லாம் கொடுப்பாங்க இல்லையா, அதுக்கு வந்து ஒரு பிளாஸ்டிக் டப்பா, அதுக்கப்புறம் ஜாக்கெட் பிட்டு, மஞ்சள் குங்குமம், மஞ்சள் கிழங்கு, வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், அப்புறம் மருதாணி, சீப்பு, கண்ணாடி, இதெல்லாமே தான் வச்சு ரெடி பண்ணியிருந்தேன். நான் வந்து 3 தட்டு இந்த மாதிரி 3 செட்டு வாங்கியிருந்தேன். அம்மனுக்கு ஒன்று, 2 பேருக்கு கொடுக்கறதுக்காக 2 வாங்கியிருந்தேன். இது வந்து நம்ம வீட்டில் கூப்பிட்டு வச்சுருந்தோம்னா வரவங்களுக்கு அப்படியும் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா கோயிலில் நம்ம எங்கேயாவது போனால் அப்படி கொடுத்துக்கலாம். நான் வீட்டுக்கு யாரையும் கூப்பிடல. அம்மனுக்கு வச்சதை நம்ம தான் எடுத்துக்கணும். இப்போ நம்ம 3 வாங்குகிறோம் அப்படின்னா 2 மற்றவங்களுக்கு கொடுத்துடணும், 1 வந்து நம்ம எடுத்துக்கணும். அம்மனுக்கு வைக்கிறது நம்ம எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா சாமிக்கு ஏதோ என்னால் முடிஞ்சதை செஞ்சுருந்த பழங்கள் அதெல்லாம் வாங்கி வச்சுட்டு நெய்வேத்தியத்துக்கு வந்து பருப்பு பாயாசம், புளியோதரை பண்ணியிருந்தேன். அப்புறம் வந்து சக்கரை பொங்கல், சுண்டல், இட்லி, வடையெல்லாம் பண்ணலாம். பண்ண தெரிஞ்சால் நம்ம நிறைய என்ன செய்ய தெரியுமோ பண்ணலாம். எனக்கு அன்றைக்கி டைம் கிடைக்கல, ஏதோ என்னால் முடிஞ்சது இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சுருந்தேன். அதுக்கப்புறமா நம்ம விநாயகருக்கு எப்பயுமே முதல்ல அர்ச்சனை பண்ணிடணும். பண்ணிட்டு நம்ம எப்போ ஆராதனை காட்டும் போதும் ஃபஸ்ட்டு விநாயகருக்கு காமிச்சிட்டு அப்புறம் தான் அம்மனுக்கு காமிக்கணும். விநாயகருக்கு அர்ச்சனை பண்ணிவிட்டு நம்ம குலதெய்வத்தையும் நினச்சி வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நான் குங்கும அர்ச்சனை பண்ணியிருந்தேன். 108 போற்றி சொல்லி கனகதாரா ஸ்தோத்திரம் தெரிஞ்சுன்னா நம்ம அதை பாடலாம். நம்மளுக்கு என்ன தெரியுமோ அதை பாடலாம். நான் 108 போட்டு சொல்லி குங்கும அர்ச்சனை பண்ணியிருந்தேன். என் பொண்ணு மலர்களால் அர்ச்சனை பண்ணியிருந்தா. என் வீட்டுக்கார் வந்து அர்ச்சகர்களுக்கு இல்லைங்களா அரிசி வச்சு ரெடி பண்ணுவோம்ல, அதை வச்சு அவரு அர்ச்சனை பண்ணார். அர்ச்சனை பண்ணி சாமியெல்லாம் நல்லா வேண்டிட்டு அதுக்கப்புறமா நல்லா அம்மனுக்கு தீப தூப ஆராதனை எல்லாமே காமிச்சிட்டு நல்லா படைச்சிட்டு நம்ம காப்பு சரடு வச்சுருந்தோம் இல்லைங்களா, அது வந்து விநாயகர்கிட்ட தான் வச்சுருந்தேன் நான். வச்சுருந்து அதை வச்சு படைக்கிறது, நம்ம சாமிக்கிட்டன்னு வச்சு படைக்கிறத நம்ம தான் கட்டிக்கணும். எல்லாரும் ஒரு காப்பு அவங்க மட்டும்தான் கட்டிக்குவாங்க, விரதம் இருக்கிறவங்க மட்டும்தான் கட்டுவாங்க. நான் வந்து 3 ரெடி பண்ணியிருந்தேன். வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே தான் வீட்டுக்கார் ஹஸ்பண்டு பொண்ணு 2 பேருக்கும் சேர்த்து தான் ரெடி பண்ணியிருந்தேன். ரெடி பண்ணி அப்படியே நம்ம கட்டிக்கலாம், இல்லை நம்ம மட்டுமும் கட்டிக்கலாம், விரதம் இருக்கவங்க மட்டும் கட்டிக்கலாம், வீட்டில் உள்ளவங்களும் கட்டிக்கலாம். அதுக்கப்புறம் என் வீட்டுக்கார்ட்ட கொடுத்து நம்ம அந்த காப்பு சரடு கட்டும்போது வெறுங்கையால் இருக்கக்கூடாதுன்னு வெறுங்கையோடு கட்டக்கூடாது, நம்ம வந்து எல்லாருக்கும் கொடுக்குற மனசாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் வெத்தலை பாக்கு, தேங்காய், பழம் அப்படிலாம் வச்சு கூட கட்டுவாங்க. நான் வெத்தலை பாக்கு பழம் மட்டும் வச்சு கட்டிக்கிட்டேன். காப்பு சரடு கட்டிட்டு எங்கள் வீட்டுக்கார்ட்ட உட்காந்து காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கியாச்சு. அதுக்கு பிறகு அவருக்கும் காப்பு சரடு எல்லாமே கட்டி விட்டுட்டு பாப்பாவுக்கும் கட்டி விட்டாச்சு. கட்டி விட்டுட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்திருந்தோம். நம்ம தான் வீட்டுக்கு சுமங்கலிங்களை கூப்பிட்டுருந்தா அவங்க 2 பேருக்கு அதை கொடுத்துருக்கலாம் தாம்பூலத்தை. நம்ம தான் யாரையும் கூப்பிடலையா, சரி கோயிலுக்காவது போயிட்டு சாமியை கும்பிட்டுட்டு 2 பேருக்கு கொடுத்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு 2 பேரும் கோயிலுக்கு போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அங்கே 2 சுமங்கலியை பார்த்துட்டு அந்த தாம்பூலத்தை எல்லாமே கொடுத்துட்டு நல்லபடியாக வந்து விரதத்தை முடிச்சாச்சு. நான் சாமிக்கு படையல் போட்டிருந்தேன் இல்லைங்களா, அதையே சாப்பிட்டு விரதத்தை முடிச்சிட்டேன். அதுக்கு பிறகு நம்ம அம்மனுக்கு ஆரத்தி எடுக்கணும். ஏன்னா நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ அம்மனுக்கு நம்ம நிறையவே திருஷ்டி வச்சுருப்போம். அதனால் நானாக நிறைய தடவை திருஷ்டி பட்டுருச்சு. அம்மனை சும்மா பார்த்து பார்த்தே நான் அழகாக இருக்காங்க அழகாக இருக்காங்கன்னு பார்த்தே கண்ணு வச்சுட்டேன். அதனால் அம்மனுக்கு ஆரத்தி எடுத்துட்டு திருஷ்டி கழிச்சு விட்டாச்சு. நம்மளுக்கு தனியாக திருஷ்டி எடுக்கணும்னு சொல்லிட்டு அவசியம் இல்லை. ஏன்னா நம்மளுக்குள்ள திருஷ்டி எல்லாமே அம்மன் எடுத்துருவாங்க. அதனால் அம்மனுக்கு மட்டும் திருஷ்டி எடுத்தாவே போதும். அன்னைக்கு பூஜையை நல்லபடியாக முடிச்சாச்சு. போய் திருஷ்டி கழிச்சிட்டு வந்தாச்சு. ஃப்ரைடே நைட் முடிஞ்சிருச்சு. அதுக்கு அடுத்த நாள் சனிக்கிழமை வந்து புனர்பூஜை பண்ணணும். அதுக்கும் நம்ம சாமி அம்மனை நம்ம எப்படி நம்ம வீட்டுக்குள்ளே வரவழைச்சோமோ, வரவேற்கிறப்ப எவ்வளோ ஒரு உற்சாகமாக தீப தூப ஆராதனை எல்லாம் காமிச்சு நெய்வேத்தியெல்லாம் வச்சு பண்ணோமோ அதே மாதிரி புனர்பூஜையும் நம்ம பண்ணணும். சனிக்கிழமை காலையில் குளிச்சுட்டு வந்துட்டு அம்மனுக்கு ஏதாவது நெய்வேத்தியம் பண்ண முடிஞ்சால் பண்ணலாம். நம்ம என்னால் எதுவும் பண்ண முடியல, அதனால் பானகம் மட்டும் வச்சுருந்தேன் நான். பானகம் மட்டும் வச்சு நம்ம அதே மாதிரி அம்மனுக்கு பாட்டு பாட நம்மளுக்கு என்ன தெரியுதோ அதை பாடி நல்லபடியாக தீப தூப ஆராதனை எல்லாமே காமிச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம கலசத்தை வந்து இருந்த இடத்த விட்டு கொஞ்சமாக நகர்த்தி வைக்கணும்னு சொல்லுவாங்க. நகர்த்தி வச்சோம்னாவே கலசம் கலைஞ்சதுக்கு சமம்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நான் லைட்டாக முன்னாடி மட்டும் இழுத்து விட்டுருந்தேன். இழுத்துட்டு கொஞ்ச நேரம் கழித்து அதுக்கு பிறகு அரிசி பானையில் கொண்டு போய் வைக்கணும். அரிசி பானையில் வந்து ஒரு சிலர் வந்து அது எல்லாத்தையும் பிரிச்சுட்டு அப்படி அந்த கலசம், தேங்காய், அம்மனோட உருவப்படம் அப்படி மட்டும் போட்டு ஒரு நைட் ஃபுல்லாக அப்படி கூட வைப்பாங்க. நான் வந்து எதையுமே பிரிக்கலை, அப்படியே கொண்டு போய் அரிசி பானைக்குள்ளே வச்சுட்டேன். நான் முழுசாகவே கொண்டு போய் வச்சுட்டு அம்மனை நல்லா நம்ம வேண்டிக்கணும். நம்ம வீட்டில் எப்போவும் உணவுக்கு பஞ்சம் இல்லாத அன்னபூரணியாக எங்கள் வீட்டிலையே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மனை நல்லா மனசார நம்ம வேண்டிக்கணும். வேண்டிக்கிட்டு ஒரு 2-3 நிமிஷம் வந்து நான் அரிசி பானைக்குள்ளேயே வச்சுருந்தேன். வச்சுருந்துட்டு அதுக்கு பிறகு கொண்டு வந்து சாமி ரூமில் கொண்டு வந்து வச்சாச்சு. வச்சுட்டு நம்ம வெளியில் வச்சே பிரிக்கணுன்னாலும் பிரிச்சுக்கலாம், இல்லை உள்ளே வச்சு பிரிக்கணுன்னாலும் பிரிச்சுக்கலாம். நான் சாமி ரூம்லேயே வச்சு பிரிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே எடுத்துகிட்டு வந்துச்சுட்டு எல்லாத்தையுமே பிரிக்க ஆரம்பிச்சிட்டேன். பிரிக்கிறதுக்கு மனசே இல்லை கொஞ்சம் கூட. ஏன்னா நம்ம அவ்வளோ அழகாக இருந்தாங்க அம்மன், வேறு வழி இல்லை, அப்புறம் பிரித்து தான் ஆகணும். சரின்னு சொல்லிட்டு அப்புறம் ஒவ்வொன்றா பிரித்து வச்சுட்டேன். இந்த மாங்கல்யத்தை வந்து நம்ம வீட்டில் லக்ஷ்மி படம் இருந்துச்சுன்னா லக்ஷ்மி படத்துக்கு போட்டுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம கயிறு மாற்றுறப்ப அந்த கயிறை யூஸ் பண்ணி கூட நம்ம இது பண்ணிக்கலாம். மஞ்சள் நம்ம பூசி குளிக்க யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம அம்மன் கழுத்தில் போட்டிருந்த மாங்கல்யத்துக்கு எவ்வளோ சக்தி இருக்கும், அதனால் நம்மளே போடணுன்னாலும் போட்டுக்கலாம். அதுக்கு பிறகு இந்த ஜாக்கெட் பீஸும் அதே மாதிரி தான், நம்ம தச்சு போட்டுக்கணுன்னா போட்டுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் அடுத்த வருஷம் அதையே அம்மனுக்கு வாஷ் பண்ணி பண்ணி போடணுன்னாலும் அம்மனுக்கே கூட போட்டுக்கலாம், அது நம்ம இஷ்டம்தான். அதுக்கப்புறம் இதில் போட்டிருக்கோங்க இல்லைங்களா அரிசி, அது வந்து நம்ம பொங்கல் வச்சு சாப்பிட்டுக்கலாம். அடுத்து விநாயகர் சதுர்த்திக்கு அந்த மாதிரி நெய்வேத்தியத்துக்கு பண்ணுறப்ப பண்ணிக்கலாம், வேறு யாருக்கும் அதுக்கு கொடுக்கக்கூடாது. தேங்காயில் வந்து நம்ம இனிப்பு ஏதாவது செஞ்சு சாப்பிட்டுக்கணும், காரமாக எதுவும் செய்யக்கூடாது, இனிப்பு தான் செஞ்சு சாப்பிடணும். அப்புறம் அதில் போட்டிருந்த வாசனை திரவியங்கள் எல்லாமே அதே மாதிரி தான் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நம்ம பணம் போட்டு வைக்கிற அந்த இடத்துல கூட பணம் போட்டு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அங்கே கூட வச்சுக்கலாம் நம்ம அதை திங்ஸ் எல்லாமே. அந்த மாதிரி அம்மனுக்கு யூஸ் பண்ண எல்லா திங்ஸுமே நம்மளே யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு வழியாக நல்லபடியாக புனர் பூஜை எல்லாமே முடிச்சாச்சு. இந்த வருஷம் அந்த 3 நாளுமே அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு, ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. இனி அடுத்த வருஷம் எப்போ வரும், நம்ம எப்போ பண்ணலாம் இந்த பூஜையை அப்படின்ற மாதிரி என் மனசுக்குள்ளே ஒரு திங்கிங் வந்துருச்சு. அந்தளவுக்கு நல்லபடியாக முடிஞ்சிச்சு. உங்களால் முடிஞ்சால் நீங்களும் கண்டிப்பாக பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாய்.